வணக்கம், dollar city news. ஆண்கள் பெண்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் காத்திருக்குதுங்க. அதிலும் பெண்களுக்கு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒவ்வொன்றா சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, உணவு தங்குமிடம் இலவசங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட், ஃப்ரெஷர்ஸ், அதாவது எந்த ஒரு அனுபவமும் இல்லை, எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. சூப்பரில், ரைட். அதேமாதிரி நீங்கள் வெளியூர்லேருந்து வந்து தங்கி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து முதல் உரிமை தராங்க, முன்னுரிமை, சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, esi இருக்குது, pf இருக்குது. நிறைய இடங்களில் salary மட்டும் தான் தருவாங்க. ஆனால் இங்கே pf, esi ரெண்டுமே இருக்குது. இது எல்லாமே சூப்பராக ஒரு தரமான நிறுவனத்தில் உங்களுக்கு வேலையும் இருக்குது, இந்த மாதிரி நல்ல சம்பளமும் இருக்குது, இந்த மாதிரி சலுகைகளும் இருக்குது. இது பயன்படுத்திக்கங்க. லைன் சூப்பர்வைசர், இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 6 போஸ்ட் காலியாக இருக்குது. 6 நபர்கள் வேணும், பெண்கள் தான் வேணும். சம்பளம் பார்த்தீங்கன்னா 12,000, 12,000 ரூபாய். என்ன நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்னா, ஃபேஷன் டிசைனிங் படிச்சிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருக்கலாம், அவ்வளோதான். நீங்கள் வந்து ஒரு முன் அனுபவம்லாம் இருக்கா இல்லையா அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. இருந்ததுன்னா பெட்டர், இல்லைனாலும் பரவாயில்ல. நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா ஃபேஷன் டிசைனிங் முடிச்சிருக்கணும். ஓகேவா? லைன் சூப்பர்வைசர் போஸ்ட்டுக்கு இதான் தகுதி. அதேமாதிரி குவாலிட்டி கண்ட்ரோலர், இதுக்கும் வந்து 6 நபர்கள் பெண்கள் தான் வேணும், சரிங்களா? இதுக்கும் அதே salary தான், 12,000 தராங்க. இதே மாதிரி தான் ஃபேஷன் டிசைனிங் இல்லைன்னா ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா பெட்டர். முன் அனுபவம் இருக்கணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவசியம்லாம் எதுவும் இல்லை, தாராளமாக நீங்கள் அப்ரோச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி AQL presentation சொல்லுவாங்க. இந்த ஒரு போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இதற்கும் 6 நபர்கள் வேணும். இதுக்கு salary பார்த்தீங்கன்னா 11,000, 11,000 ரூபாய். இதுவும் அதே மாதிரி தான், நீங்கள் வந்து ஃபேஷன் டிசைனிங் முடிச்சுக்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு டிகிரி. இந்த 3 போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் தான் அப்ளை பண்ணணும். அடுத்தது நாலாவது ஒன்று சொல்கிறோம், அதுக்கும் பெண்கள் தான். hr, மனிதவள மேம்பாட்டுத்துறை மேனேஜர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு வந்து ஒரு நபர், ஒரு போஸ்ட் காலியாக இருக்குது. அதுக்கு salary 12,000 ரூபாய். நீங்கள் என்ன படிச்சிருக்கணும்? MBA முடிச்சிருக்கணும். இதுக்கும் அதே மாதிரி தான், ஃப்ரெஷர்ஸ் இல்லைன்னா எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது நீங்கள் அனுபவம் இருந்தாலும் சரி அனுபவம் இல்லைனாலும் சரி நீங்கள் தாராளமாக வந்து அப்ரோச் பண்ணலாம். இந்த 4 போஸ்ட்டும் பெண்களுக்காக தான். சார் ஆண்களுக்கு வரேன் வரேன் வரேன், வெயிட் பண்ணுங்கள். ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா IE அப்படிம்பாங்க, இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் போஸ்ட், 2 காலி இடங்கள் இருக்குது. இதற்கு வந்து 12,000 salary கொடுத்துட்றாங்க. நீங்கள் வந்து என்ன கல்வி தகுதி வச்சுருக்கணும் அப்படின்னா, டிப்ளமோ டெக்ஸ்டைல் டெக்னாலஜி அல்லது பிடெக் அல்லது ஃபேஷன் டெக்னாலஜி, இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அனுபவம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி தாராளமாக அப்ரோச் பண்ணலாம். இந்த போஸ்ட் ஆண்களுக்கு மட்டும்தான். 2 போஸ்ட் இருக்குது. ஓகேவா? மொத்தம் 5 போஸ்ட். 5 போஸ்ட்டில் 4 போஸ்ட் வந்து பெண்களுக்கு, ஒரு போஸ்ட் வந்து ஆண்களுக்கு. ஐஇ இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது வந்து ஆண்களுக்கு. தங்குமிடம் கொடுத்துருவாங்க, உணவு free. அதே சமயத்தில் esi pf இருக்குது, salary சூப்பராக இருக்குது. 2 நம்பர் இருக்குது, நோட் பண்ணிக்கிங்க. 7871166699. இன்னொரு நம்பர் 7871116600. 2 நம்பரையும் தமிழில் சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. 7871166699. இன்னொரு நம்பர் 7871116600. இந்த தகவல்கள் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எந்த டவுட்னாலும் சரி இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க. வேலைவாய்ப்பு தயாராக இருக்குது. நல்லா வந்து நீங்கள் சூப்பராக செட் ஆகிக்கலாம். உங்களுடைய பொருளாதார வளர்ச்சியும் சரி, உங்கள் குடும்ப வளர்ச்சியும் சரி, உங்களுடைய அடுத்தடுத்த வளர்ச்சி கட்டங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். All the best. இந்த தகவல்கள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், வேலை தேடி இருக்கிறவங்க, தொழிலுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. உங்களை அவங்க மறக்க மாட்டாங்க. உங்கள் கருத்துக்களை comment பாக்ஸில் எழுதுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் என்னென்ன வேலைவாய்ப்புகள் இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற வீடியோக்கள் தகவல்கள் வருது. உங்கள் மொபைலுக்கு இலவசமாக மிஸ் ஆகாமல் தவறாமல் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.